Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் உதாரணமாக ஐநூறுரூபாலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த திட்டத்தில் என்ன சாதகங்கள் இருக்குது, என்ன பாதகங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து எல்லா டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் நீங்கள் முதலீடு பண்ணணும் கிடையாது. நீங்கள் வந்து எய்தர் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வழியாகவும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அது ஐசிஐசிஐ பேங்காக இருந்தாலும் சரி, ஸ்டேட் பேங்காக இருந்தாலும் சரி, ஹெச்டிஎஃப்சி பேங்காக இருந்தாலும் சரி, எல்லா பேங்க்லையும் நீங்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை ஜாயின் பண்ண முடியும். அதனால் சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருந்தால் அது வழியாக கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஈஸியாக இதோட ஆப்ஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் பெட்டராக வந்து நீங்கள் முதலீடு பண்ணி உங்களோட பிள்ளையோட எதிர்காலத்துக்கு வந்து பணம் சேர்க்கறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருக்கும். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வயசில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்து ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் சேரலாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்டோட பேக்கில் இருக்கிறதுனால வந்து ஃபுல் கேரண்டியான திட்டம். இதில் வந்து எந்த ஒரு பாதுகாப்பு குறைபாடும் கிடையாது. அதனால் தைரியமாக இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணலாம். ஏன்னா இந்த திட்டம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஈக்விட்டி சம்மந்தமாக, அதாவது பங்கு சந்தை சார்ந்த திட்டங்கள் கிடையாது. அதனால் உங்களோட முதலீட்டில் இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன வட்டி விகிதங்கள் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிரும். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதில் நாங்கள் முதலீடு பண்ணுறீங்க, என் பணத்தை வந்து தேவைப்பட்ட டயத்தில் நான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதலீடு பண்ணி ஆரம்பித்து அஞ்சு வருஷம் கழிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து இதில் நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பணம் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் எடுக்க முடியாது. சப்போஸ் அஞ்சு வருஷம் கழித்து இதுலேருந்து பணம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷன், உங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் சுச்சுவேஷன் வந்து நீங்கள் பணம் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு இதுலேருந்து நீங்கள் பணம் ஸ்டாப் பண்ணிக்க முடியும். அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்ததாக இன்னும் என்ன ஒரு ஆப்ஷன்ஸில் வந்து நீங்கள் பணம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் உங்கள் குழந்தையோட வயசு வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் வந்துட்டாங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களோட படிப்புக்கோ அல்லது அவங்களோட திருமணத்துக்கோ பணம் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் இதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கட்டின தொகையிலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அந்த ஒரு வசதி கொடுத்துருக்காங்க. பொன்மகன் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பிபிஎஃப் வழியாக நம்ம முதலீடு பண்ணுறப்ப அதுலேருந்து லோன் வசதி இருக்குது. அப்படிப்பட்ட லோன் வசதி செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த திட்டத்தை வந்து நீங்கள் எந்த கடனும் வாங்க முடியாது. நீங்கள் செலுத்தின தொகை வந்து மெச்சூரிட்டி பீரியட் வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் எவ்வளோ காலம் இதில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தோரு வருடம் வந்து நீங்கள் முதலீடு செஞ்சு காத்திருக்கணும். ஸோ இந்த திட்டத்தில் வந்து நம்ம எப்படியெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எய்தர் வந்து நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் முதலீடு பண்ணலாம், அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையோ, அல்லது ஒரு குவார்ட்டர், அதாவது வருஷத்தில் நாலு தடவை நீங்கள் பணம் செலுத்த முடியும், அல்லது உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணங்கள் செலுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து எவ்வளோ காலம் நான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டம் வந்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணணும். பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து நீங்கள் முதலீடு பண்ணிவிட்டு பதினாறாவது வருஷத்துலேருந்து திருப்பி, அதாவது பதினாறு வருஷத்துலேருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் இந்த திட்டத்துலேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் பணம் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் ஆறு வருஷத்துக்கு வந்து உங்கள் பணத்தை வெளியில் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் வந்து இது மெச்சூரிட்டி ஆகும். மெச்சூரிட்டி ஆகி அந்த பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். இதற்கு எடுத்துக்கிற காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வருஷம் ஆச்சு, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ இவ்வளோ காலத்துக்கு நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணியிருந்தால் இதுலேருந்து என்னென்ன இன்னும் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த திட்டம் மெச்சூரிட்டி ஆனிச்சுன்னா இதுலேருந்து வர்ற வருமானத்துக்கு வந்து எயிட்டிசிக்கு கீழே வந்து எந்த வரி விதிப்பும் கிடையாது. ஸோ நீங்கள் இது எந்த ஒரு வரியும் நீங்கள் செலுத்த தேவை கிடையாது. அடுத்தது இந்த திட்டத்தில் வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வந்து எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்தியாவில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு தான் வந்து அதிக வருமானம் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த திட்டத்தில் இருக்க ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் டு டைம் வந்து கவர்மெண்ட் வந்து எப்பெல்லாம் வந்து வட்டி வீதங்களை குறைக்கிறாங்களோ இந்த திட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா வட்டி வீதம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டம் ஆரம்பித்த புதுசில் வந்து இதோட வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து வட்டியை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட வட்டி வீதத்தை குறைச்சி இப்போ எயிட் பாயிண்ட் டூ ஆயிருக்கு. இந்த விட கம்மியாக இருந்துச்சு, எயிட் பர்சன்ட் வரைக்கும் போயிருந்துச்சு. இப்போ திருப்பி வந்து ஸ்லைட்லி வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ வட்டி வீதம் எப்பெல்லாம் குறையுதோ அப்போ வந்து இந்த திட்டத்தோட அந்த வருமானமும் குறையும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். சரி, இந்த திட்டத்தில் வந்து நம்ம எவ்வளோ முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து நீங்கள் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இதில் நீங்கள் பணம் செலுத்த முடியாது. ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நீங்கள் பணம் செலுத்த முடியும். நம்ம இதில் வந்து இரநூத்தம்பது ரூபாலேருந்து அதிகபட்சமாக வந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் பணம் செலுத்தினா நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு டேபிளில் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து ஐநூறுரூபாலேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இரநூத்தம்பது ரூபானா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சொற்பமான தொகை. நார்மலாக வந்து இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து இரநூத்தம்பது ரூபானா பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து ரொம்ப குறைவான தொகை. அதனால் வந்து ஒரு ஐநூறுரூபா அப்படிங்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு மேஸ்திரியாக இருக்கட்டும் அல்லது ஒரு தச்சு தொழிலாளியாக இருக்கட்டும், ஒரு கார்பெண்டராக இருக்கட்டும், ஒரு பிளம்பராக இருக்கட்டும், எல்லாம் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு எட்நூறுரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து தங்களோட பிள்ளைக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா தான் சேவ் பண்ணணுமா, நான் அதனால தான் வந்து ஐநூறுரூபாய்க்கு நான் வந்து கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ ஐநூறுரூபா நீங்கள் இதில் முதலீடு பண்ணிங்கன்னா இருபத்தோரு வருஷம் கழித்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணிங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரெண்டாயிரம் ரூபாய் வேண்டி நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா பதினோரு லட்ச ரூபா கிடைக்கும். ஐயாயிரம் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபாவும், ஏழாயிரம் வேண்டி நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு லட்ச ரூபாவும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் இதில் செலுத்துனீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது அதிகபட்ச தொகை ஒரு வருஷத்துக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களோட முதலீடு வந்து அறுபத்தொம்போது லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டில். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் படி கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதற்கு அடுத்தது இந்த திட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் மேனி முதலீடு பண்ணால் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷனோட பார்க்கலாம். இந்த திட்டத்தில் ஒரு நபர் வந்து நூற்றி அறுபத்தாறு ரூபா ஒரு நாளைக்கு மேனி ஒரு மாதம் தொடர்ந்து முதலீடு பண்ணால் குறைந்தபட்சமாக வந்து ஐயாயிரம் ரூபாய் அவர் முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஐயாயிரத்துக்கு வந்து எவ்வளோ கால்குலேஷன் வருதுன்னு பார்க்கலாம். நான் சொன்னது மாதிரி இதில் தொடர்ந்து அவர் வந்து பதினஞ்சு வருஷம் அவர் முதலீடு பண்ணணும். ப்ளஸ் ஆறு வருஷம் வந்து அவர் தொகையை நீங்கள் வெளியில் எடுக்க முடியாது. ஸோ இருபத்தோரு வருடம் வந்து இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணி காத்திருக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நம்ம அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து பன்னெண்டாட்டியும் போட்டு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது மாதம் வரும். இந்த நூற்றி எண்பது மாதத்தில் நம்ம செஞ்ச முதலீடு வந்து ஒம்பது லட்ச ரூபா வந்து ஐயாயிரம் மணி நம்ம முதலீடு பண்ணுறப்ப ஒம்பது லட்ச ரூபாய் நம்ம செலுத்தியிருப்போம். இப்போ இருக்கிற வட்டி வீதம் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட்டாக இருக்குது. பதினஞ்சு வருஷத்தில் நமக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, அதாவது வட்டி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கும். ஸோ ஓவராலாக மெச்சூரிட்டி தொகை எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதுகாப்பு குறைபாடும் கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் பேக்கில் இருக்கிறதுனால இதில் தாராளமாக நம்பி நீங்கள் இதில் முதலீடு பண்ணலாம். இதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். கவர்மெண்ட் வந்து எப்பெல்லாம் வந்து வட்டி வீதங்களை குறைக்கிறாங்களோ இதோட வட்டி வீதம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கப்ப இந்த வருமானங்கிறது ஸ்லைட்லி குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்தோம். அதில் முதலீடு செய்கிறதுலேருந்து இதுலேருந்து வர வருமானம் வர எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இதில் இருக்க சாதகங்களை பற்றி பார்த்தோம். இதில் என்னென்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.